நேற்று வந்தார். வந்துட்டு எல்லாம் என்கிட்ட பேசிட்டு, என்னப்பா எதுப்பா என்னப்பா நடக்குதுன்னு விவரத்தங்களாம் ஒரு சில விவரங்கள்லாம் கேட்டார். வீடு பார்க்குற விஷயத்த கேட்டார். வீடு பார்த்துக்கிட்டு இருக்கோங்கன்னு எல்லாம் சொன்னேன். சொல்லி முடிச்சுட்டு அப்புறம் என்ன சொல்கிறாரு, அந்த உதயகுமார்ன்ற ஒரு இருக்கிறாராப்பா? ஆமாம் இருக்கிறாரு. ஏன் என்ன பிரச்சனை, என்னதான் ஓடிக்கிட்டு இருக்கு அப்படி. பொண்டாட்டி தப்பு பண்ண மாட்டான்றதும் தெரியுது. அதனாலதான் நீங்க அங்க உட்காந்துருக்கீங்க. அவளை டவுட்லயே கண்காணிச்சுக்கிட்டு 24 மணி நேரம் அங்க உட்காந்துருக்கீங்க. பொண்டாட்டி தப்பு பண்ண மாட்டான்றதுனால தானே இங்க விட்டுட்டு நீங்க அங்க தைரியமா உட்காந்துருக்கீங்க. அப்புறம் நான் சுப்பி சுப்பனை விட்டுட்டு வரவே மாட்டேன், நீ என்னை எம்புட்டு கூப்பிட்டாலும் வராத, நீ சோடியா போங்க, பொண்ணு மாப்பிள்ளைய அனுப்பிச்சு வைக்கத்தானே போறேன். நீ குடும்பத்தை கழிச்சு இப்படியெல்லாம் டார்ச்சர் கொடுத்து ஓட வைக்கணும் தானே உன் திட்டம். உன் திட்டத்தை உடைக்கிறேன். உன் திட்டத்தை உடைச்சு உன்னைய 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 தூக்கி என்னது என் புள்ளைய பாத்துக்கிற அடியே, நானாவது உன் புள்ளைய பாத்துக்கிறேன்னு சொன்னேன்டி, இது நான் கூட பாக்குறேன்ல, அவளை தூக்கி உள்ள வைக்கிறேன் சுமிமா. அவ புள்ளைய என்ன படிக்குதுகளோ அது படிப்பை ஃபுல்லா செலவுகளை ஃபுல்லா நான் பாத்துக்கிறேன்டாங்க. நல்லா ஹாஸ்டல்ல சேர்த்து விட்டு நல்லா படிப்பை அவன் நல்லா படிக்கிட்டு அந்த ரெண்டு பிள்ளைங்களையும் நான் படிக்க வைக்கிறேன்னு என் மலேசியா என் அண்ணி சொன்னாங்க. ரைட்டா? நாங்களாவது இது சொல்றோம். ஒரு அம்மா அங்கிருந்து உன் பிள்ளை பிச்சை எடுக்க வைப்பான், ஏன்னா நீ யாருக்கோ உத்தம பார்த்து நீ சாபம் கொடுத்தியாம்ல, அதுல அந்த அம்மா அனல் பறந்து விட்டுச்சு வார்த்தையெல்லாம். உன்னை பிச்சை எடுக்க வைப்பாங்களாம், உன் புள்ளைய பிச்சை எடுக்க வைப்பாங்களாம். பதில் உன்னால கொடுக்க முடியுதா? பம்முற பம்மு பம்மு பம்முன்னு அங்க கொடுக்க முடியாதுல, இங்க தானே வந்து ஏன் மூத்திரத்தை தானே குடிக்கணும். மூதேவி மூதேவி முகரையப்பாரு. இன்னார் மூலியமா தான் இன்னா நடக்கணும்னு ஒன்று விஷயம் இருக்கு பார்த்தீங்களா? நான் பொறுமையா இருந்ததுக்கு தான் அந்த அம்மா மைண்டை யாரும் மாற்ற முடியாது. இன்னைக்கு நான் சொன்னாலும் நீ சொன்னாலும் அவங்க எடுத்த முடிவை மாற்றவே மாட்டாங்க. பின்காலும் முன்காலும் எதுவும் வைக்கிற ஐடியால எவ்வளவோ கெஞ்சி பார்த்தேன். சிக்காபாயை மட்டும் விட்டுருங்க, அவ தான் ஏற்றி ஏற்றி விட்டுக்கிட்டு இருக்கிறா, அவர் பாவம் சொல்லி வச்சிருந்தேன். இவ்வளோ தூரம் நான் எனக்கு மனசு கேட்காம ஆதங்கத்தில் கொட்டுறேன் சுமிமா. ஃபர்ஸ்ட் அப்புறம் உன்னையும் தூக்கி உள்ள வைப்பேன், உன்னைத்தே வெளு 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 வெளுன்னு வெளுப்பேன். இந்த ஆளுக்கு நீ சப்போர்ட் கொடுத்தா உன்னை வெளு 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 வெளுப்பேன்ட்டாங்க. அந்த அண்ணன் எல்லாம் கொதிச்சு போய் கிடக்குறாரு. இவன்லாம் உண்மையான முஸ்லீம் பையன் தானா, இவன் என்ன இவனுக்கு பத்தி தெரியும், அவர் தெரிஞ்ச மலாயில அப்படி கேட்குறாரு. கெட்ட கெட்ட வார்த்தை, இங்கிலீஷ்லேயும் வார்த்தை, எல்லா லாங்குவேஜ்லையும். தமிழ் தான் கொஞ்சம் தருகிட்ட மாடுது. எனக்கு மலேசியா அண்ணி சொல்றாங்க, சுமிமா நான் பார்த்துக்கிட்டு தான் சுமிமா 24 ஹவர்ஸ் என்னை கண்காணிக்கிறாங்க. எந்த வேலை எங்கிட்டு ஒரு நாள் வேலையை முடிச்சுட்டா பாருங்க இங்கே வந்துடுறாங்க. இங்கிட்டு ஒரு வேலை வீட்டில் உட்காந்து ஃபைல்லாம் ஏதோ ஃபுல்லப் பண்ணிக்கிட்டே இருக்காங்க, தூக்கம் இல்லாமல் பண்ணிக்கிட்டே இருக்கையிலையும் ஊடால ஊடால எனக்கு மெசேஜ் வந்துட்டு உடனே ரிப்ளை கொடுக்குறாங்க. எங்களுக்கு டைம் எடுத்து பேசுகிறாங்க. ரைட்டா? நான் சொல்கிறேன் வீடை குப்பை குப்பைன்னு இப்படி சொல்கிறாங்க. குழந்தைங்க இருக்கிற வீடு அப்படித்தான் கிடக்கும்னு சொல்லு.